Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஃப்ரெண்ட்டாக கேப்சிகத்தை வச்சு எப்படி கிரேவி பண்ண போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வேலையும் கம்மி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நல்லா அது கோல்டன் கலர் ஓரளவு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ரெண்டு கேப்சிகத்தை அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிரேவி வைக்கிறப்ப நீங்கள் நீளம் நீளமாக இந்த மாதிரி க்யூப்ஸாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். இதே இது பொரியல்னால் நீங்கள் நீள நீளமாக கட் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். இப்போது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதே மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை ஸ்மெல்லு போகிற முடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறம் இது கூட ஒரு கப் தயிர் சேர்க்க போகிறோம். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா சின்ன பேக்கெட்டு தயிர் பேக்கெட் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்பயே உங்களுக்கு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ நீங்கள் இதுலேயுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் இதுவுமே கிரேவியாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். அப்படி நீங்கள் இந்த காய் வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும், கொஞ்சம் நரைச்சி நரைச்சின்னு கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு வேணான்னா நீங்கள் காயை நீங்கள் நல்லா வதக்குறப்பயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டாக ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு காய் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆயிரும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது தயிர் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அதையுமே நீங்கள் கிரேவியாக சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இது எப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் பிரிஞ்சிரும், கொஞ்சம் இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இப்போது இது கூட வந்து நீங்கள் நாலு அஞ்சு ஸ்பூனு வந்து நீங்கள் கடல மாவு சேர்க்கணும். அதாவது உங்களுக்கு ஏற்ற மாதிரி கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடல மாவு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து அஞ்சு ஸ்பூன் கடல மாவு சேர்த்தேன். அதுவே நல்ல க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கடல மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நாங்கள் இதை பூரிக்கு வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதை சப்பாத்தி, தோசை, இட்லி நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Yall kitchen subscribe பண்ணிக்கோங்க.